அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வழங்கிய சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகள் மூலமாகவும் நூல்கள் வடிவிலும் வெளியிட்டவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை என்ற ஒரு பதிகத்திற்கு சொற்பொழிவு நடத்தியுள்ளார்கள். தயவு வாழ்வு நாற்பத்தி நான்கு. சொற்பொழிவாற்றிய நாள் பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இன்று நாற்பத்தி நாலாவது பாடலுக்கு பொருள் காண்போம். இந்த நாற்பத்தி நாலாவது பாடல் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். சென்ற வார பாடல் கரியே என முடிவடைந்து இவ்வார பாடல் கரியதன் என தொடங்கப்பட்டுள்ளது. கரியதன் கையும் நாசியும் ஒன்றாய் கலந்தொரு பொருளென உளபோல் பெரிய நம் பெருமான் அருளு நம் உயிரும் பிரிவரக் கலந்துளதாமே. அரியனல் யோகி மாசிகை கொண்டு அத்துவித பொருள் அறிவன் உரிய நம்மருளாம் உணர்வது கொண்டு உயர் அனுபவம் பெறலாமே. கரியதன் கையும் நாசியும் ஒன்றாய் கலந்தொரு பொருளென உலபோல் என்பதில் கரி என்றால் எல்லோருக்கும் தெரியும் யானை என்று. யானை ஒரு சிறப்பான விலங்கு. ஏனென்றால் அது ஒன்றினுக்குத்தான் கை என்ற உறுப்பு உள்ளது. மற்ற எந்த விலங்கினங்களுக்கும் கை என்னும் தனி உறுப்பு ஒன்றும் கிடையாது. யானையின் கையை துதிக்கை என்கின்றோம். ஏன்? துதிக்கப்படும் கையாக இருப்பதால் துதிக்கை எனப்படுகின்றது. யானையின் துதிக்கை அதற்கு கையாகவும் மூக்காகவும் பயன்படுகின்றது. இதனால் தொட்டு அறியும் ஸ்பரிச உணர்வும் முகர்ந்து அறியும் கந்த உணர்வும் உணரப்படுகின்றது. மனிதனுக்கு எந்த ஒரு வேலையை செய்வதற்கும் கை உதவுவது போல யானை எந்த ஒரு சிறு பொருளையும் எடுப்பதற்கும் நீரை உறிஞ்சி எடுப்பதற்கும் சுவாசிப்பதற்கும் துதிக்கை உதவுகின்றது. மூக்கும் கையும் ஒன்றாக அமைந்துள்ளதால் யானை முகத்தோற்றம் கொண்ட விநாயகருக்கு மூக்கையன் என்பது ஒரு பெயராகும். யானையின் துதிக்கை இரு விதங்களில் பயன்படுவதால் இரு கை என போற்றப்படுகின்றது. இதனை இருகை யானையை ஒத்திருந்தென் உள கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே வருகவென்று பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே என்னும் திருவாசக பாடலால் அறியலாம். யானையின் முகத்தோற்றமே ஓங்கார வடிவம் ஆகும். இதனை விநாயகர் உருவாக வழிபடுகின்றனர்.
ஓங்காரம் ஓம் என்னும் பிரணவத்தின் உட்பொருள். அருள் ஒப்புயர்வற்ற பரம்பொருளின் அருளே ஓம் என்னும் அருள் ஒளியாக நமது சிரநடுத்தளத்தில் பகர வடிவ பீடத்தில் விளங்கி கொண்டுள்ளது. இந்த அருள் ஒளியை மன ஓர்மையுடன் கூடிய சத்விசாரத்தால் புருவனுடைய இடத்தில் கண்டுணரலாம். தலை நடு பீடத்திலிருந்து புருவனுடைய இடம் வரை நீண்டுள்ளது யானையின் துதிக்கை பகுதி எனவும், அதுவே உ என்னும் பிள்ளையார் சுழியாக போடப்படுகின்றது. உ என்பதில் வட்ட வடிவம் ஒளிநிலையை குறிக்க, அதன் நீண்ட கோடு துதிக்கையை உயிர் உணர்வோடு கூடிய அருள் ஐஞ்செயல் காரியப்பாடுகளை குறிப்பதாக உள்ளது. பிள்ளையார் சுழி போடும்போது இந்த உள் உணர்வோடு போட வேண்டும். இந்த அருள் உணர்வு இன்றி போடும் பிள்ளையார் சுழியால் பயன் ஒன்றுமில்லை. துதிக்கையின் நுனிப்பகுதியில் இரு துவாரங்கள் உண்டு. இது ஓ என்ற எழுத்தின் இரு வட்டங்களைப் போல அமைந்துள்ளது. யானையின் துதிக்கை இரு செயல்களுக்கும் பயன்படுவதைப் போல இறைவனும் அவருடைய அருளும் இரண்டற்ற ஒன்றாக விளங்குவதை ஒழிவிலொடுக்கும் பாடல் வரிகளால் அறியலாம். யானை கை போல் அபின அத்துவிதானந்தமாம் மோனத்தை வாக்குமனம் முட்டுமோ, ஞானத்தால் காக்கை இருந்த மனை கைமேற்பிறை என்ற லார் கருதி நீ சிவமாவை. ஒழிவிலொடுக்கம். புற உலகில் வான்வெளியில் பிறை தோன்றுகின்றது. அது மிகவும் இலேசான ஒளியுடன் தோன்றும். அதனை பார்வை தெளிவு உடையோர் சுலபமாக காணலாம். பார்வை குறைவாக உடையவர்களுக்கு அந்த பிறையை சுட்டி காண்பித்து காணச் செய்வர். அதற்கு அதோ அங்கே ஒரு வீடு இருக்கிறது, வீட்டில் கூரை தெரிகிறது அல்லவா, அதன் மேல் ஒரு காக்கை உட்காரும் அல்லவா, அதற்கு மேலே பார் என விவரம் கூறி காண்பிப்பர். எங்கும் நிறை பரம்பொருள் ஒருவரே. அவரே எல்லா விதமான தோற்றங்களாகவும் உருவங்களாகவும் தோன்றி விளங்கி கொண்டுள்ளார். இத்தனை விதமான பேதங்களோடு தோன்றினான். தோன்றிலும் எல்லாவற்றுக்கும் உள்நின்று விளங்குவதும் அவரே அன்றி வேறு எதுவுமல்ல. அணு அணுதோறும் அப்பரம்பொருள் தம் முழு ஆற்றலோடு விளங்கி கொண்டுள்ளார். நமக்குள் ஆன்ம அணுவாக விளங்குவதும் அவரது அருளே. அந்த ஒன்றான பரம்பொருளே தாமாகவும் நாமாகவும் இரண்டற்ற ஒன்றாக அத்துவிதமாக விளங்கி கொண்டுள்ளார். பக்குவக் குறைவின் காரணமாக நாம் வேறு கடவுள் வேறு என எண்ணி மயங்கி வீண் போகின்றோம். சர்க்கையையும் சர்க்கரையையும் அதன் இனிப்பையும் ஒன்றுதான் எனவோ அல்லது சர்க்கரை வேறு அதன் இனிப்பு வேறு என இரண்டாகவோ சொல்ல முடியுமா?
சர்க்கரை வடிவமாகவும் அதன் இனிப்புச் சுவை அதனுடைய தன்மையாகவும் விளங்குகின்றது. எனவே சர்க்கரையும் அதன் தன்மையான இனிப்பும் போல இறைவனின் அருளும் அவரும் இரண்டற்ற ஒன்றாகவே விளங்கும் தன்மையை வாய்மொழியாகவோ புலன் உணர்வுகளாலோ வெறும் மன அறிவினாலோ அறிந்துணர முடியாது. அருளுணர்வு ஒன்றினாலேயே அறிந்துணர முடியும். எங்கும் நிறை அருட்பெரும் ஜோதியே அருள் ஒளி வண்ணமாய் தனிப்பெரும் கருணையோடு ஆன்ம விளக்காக நம்மில் விளங்கி கொண்டுள்ளார். கரு சிருஷ்டியின் போது முதல் முதலாக கடவுளான்ம ஒளி தோன்ற பின் அதனைச் சூழ நம் தலைநடு ஓங்கார மூளைப்பகுதி மெடுல்லா ஒப்லங்கட்டா முதுகெலும்புடன் இணைந்து வளர்ச்சி பெறுகின்றது. அதன் பின் புற உடலும் உயிர் உணர்வும் தோன்றி விளங்குகின்றது. எனவே எல்லோருடைய தலையினுள்ளும் கடவுளான்ம ஒளி பிரணவமூர்த்தி வடிவம் விநாயக வடிவம் கொண்டு விளங்குகின்றது. பின்னிருந்து நோக்கினால் விநாயக வடிவமும், முன்னிருந்து நோக்கும்போது முதுகெலும்பு தொடரே நீண்ட துதிக்கை போலவும் காணப்படும். இன்று தயவு என்பது கடவுள் உண்மையையும் நம் உண்மையையும் விளக்குவதாக உள்ளது. எங்கும் நிறை கடவுள் உண்மை த என்னும் தகராகாச வடிவமாகவும் அவரது அருள் தன்மையை ய ஆக ஆன்மாவின் உயிர் உணர்வாக தய என அகத்தே விளங்க உ புறத்தே நிகழும் ஐஞ்செயல்களாகவும் விளங்குகின்றது. விநாயகர் என்றால் ஒப்புவமை சொல்ல முடியாத தன்னிகரில்லாத தலைவர் என்று பொருள். இப்படி உள்ள அருள் ஒளியே நமது ஆன்ம ஜோதியாக விளங்கிக் கொண்டுள்ளது. எனவே விநாயகர் என்பது அருள் ஒளியையே குறிக்கும். ஆனால் உலக மக்கள் விநாயகர் என்பதின் அக உண்மையை அறியாமல் புற வடிவத்தையே போற்றிக் கொள்கின்றனர். விநாயகர் விக்னேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். விக்னங்களை இடையூறுகளை தவிர்ப்பவராதலால் விக்னேஸ்வரர் என்றழைக்கப்படுகிறார். விக்னங்களை தடுப்பவரும் அவரே, தருபவரும் அவரே. பல இடையூறுகளை வழங்கி அவற்றை கொண்டு நம்மை பக்குவப்படுத்தி அருள்பாலித்து மேல்நிலைக்கு ஏற்றுகின்றார். அணு அளவில் சிறு ஒளி விளக்காக விளங்கும் அருட்சக்தியே சுடராக விரிந்து பெரும் ஜோதியாக எங்கும் பரவி விளங்கி கொண்டுள்ளது. அருட்சக்தியினின்றே எல்லா வகையான சக்திகளும் தோன்றி செயல்படுகின்றன. எல்லா சடபூத பொருள்களிலும் பொருட்சக்தியாக விளங்கி கொண்டுள்ளது. அவற்றின் வளர்ச்சியும் மாற்றமும் கிரியாசக்தியாக செயல்படுகின்றது. பின் ஞானசக்தியாக மலர்கின்றது. ஞானம் என்றால் அறிவு என்று சாதாரணமாக பொருள் கூறுவர்.
அறிவு என்பது சரியான முழுமையான பொருள் அன்று. அறிவு என்பது புலன் அறி மன உணர்வை மட்டுமே குறிக்கும். இம்மன அறிவும் மனித பிறப்பில்தான் கிடைக்கப் பெறுகின்றது. பிற உயிரின ஜீவராசிகளில் புலன் உணர்வுகள் மட்டுமே செயல்படுகின்றன. அவ்வுயிர்களுக்கு பகுத்தறியும் சிந்திக்கும் மன அறிவு வழங்கப்படவில்லை. ஆகவே இம்மன அறிவு மனிதனுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. மனிதன் இம்மன அறிவை கொண்டும் பெரும் முயற்சிகளாலும் கடவுள் உண்மையை கண்டுவிட முயன்றான். ஆனால் மக்கள் மெய்ஞானம் பெறாமல் மன அறிவு கொண்டு ஏகதேசமாக சில உண்மைகள் உணர்ந்தார்கள். பயனுள்ள அனுபவ வாழ்வு பெறாமலும் வீண் போயினர். இன்று ஞானம் என்ற சொல் கடவுள் உண்மையை விளக்குவதாக உள்ளது. ஞானம் is equal to ஞான் ப்ளஸ் அம், நான் ப்ளஸ் அம் என பிரியும். அம் என்பது அ உ இம் கொண்ட ஓம் என்னும் அருட்பிரணவம் ஆகும். அகரம் எண்சான் உடலையும் உகரம் உயிர் சக்தியையும் இம் ஒளிநிலையையும் குறிக்கின்றது. இங்கு நான் என்பது என்ன? நான் என்பது உடலை மட்டும் குறிப்பதா, அல்லது உயிரை குறிப்பதா, அல்லது ஆன்மாவை மட்டும் குறிப்பதா எனில் இல்லை. நமது என எண்ணப்படும் உடலாகவும் உயிராகவும் உயிருக்குயிரான ஆன்மாவாகவும் விளங்குவது எதுவோ அதுவே நான் ஆகும். அந்த நான் என்பது ஒன்றான பரம்பொருளேயன்றி வேறு எதுவுமல்ல. எனவே ஞானம் என்ற சொல் கடவுள் உண்மையையே விளக்குவதாகும். இக்காரணத்தால் தான் வள்ளற்பெருமான் அருள் இறை விளங்கும் கோயிலுக்கு சத்திய ஞான சபை என்று பெயர் சூட்டினாரே அன்றி அறிவு ஆலயம் என்று பெயர் சூட்டவில்லை. ஞான சக்தியாக விளங்கினது பின் யோக சக்தியாகவும் அருட்சக்தியாகவும் விளங்குகின்றது. கரியதன் கையின் நாசியும் ஒன்றாய் கலந்தொரு பொருளென உளபோல் பெரிய நம் பெருமான் அருளும் நம் உயிரும் பிரிவரக் கலந்துளதாமே என்னும் வரிகளால் இருவித தன்மை கொண்ட யானையின் துதிக்கையைப் போன்று இறைவனின் அருளும் நம் உயிர் உணர்வும் பிரிவரக் கலந்துள்ள உண்மையை அறிந்தோம். அப்பரம்பொருளை எவ்வாறு கண்டு அடைவது என்பதை பற்றி அரிய நல் யோகி வாசிகை கொண்டு அத்துவித பொருள் காண்பன் என்னும் வரிகள் விவரிக்கும் கருத்தை அறிவோம். முன்னோர்கள் கடவுள் உண்மையை அறிந்துணர ஞானயோகம், பக்தியோகம், கர்மயோகம், மகாயோகம் அல்லது ராஜயோகம் என்னும் நான்கு வழிகளை வகைப்படுத்தி கூறியுள்ளனர். இந்நான்கில் தனியான எந்த ஒரு முறையாலும் கடவுள் உண்மையை கண்டு அடைந்துவிட முடியாது. ஞானயோகம் என்பது ஞானத்தால் கடவுளை அடைவது. கடவுள் உண்மையை பற்றி நூல்களின் வாயிலாக படித்தறிவதும் கேட்டறிவதும் ஆன வெறும் படிப்பும் அல்லது கேள்வி ஞானமும் கடவுள் உண்மையை உணர்த்தி விடுவதில்லை. பக்தி யோகம் பக்தியால் கடவுட்கலப்புறுவது. ஜீவகாருண்யம் இல்லாத, ஜீவதயவு இல்லாத கண்மூடித்தனமான பக்தியினால் பிள்ளையை கொன்று கறி சமைத்தல், யானையின் துதிக்கையை வெட்டுதல் போன்ற செயல்களால் இறையருள் உண்மையை உணர முடிவதில்லை. கர்மயோகம் என்ற முறையால் பற்றின்றி கடமை என்ற எண்ணத்தின் எதையும் செய்து வந்தால் கடவுள் நிலை அடையலாம் என்பது கர்மயோகம் என்ப. இதற்கு வியாதன் கதை என்று ஒரு கதையை கூறுவர். ஒரு முனிவர் புலால் விற்கும் வியாதன் என்ற மனிதனை காணச் செல்கிறார். அம்மனிதன் முனிவரை நெடுநேரம் காக்க வைத்துவிட்டு தன்னுடைய வியாபாரம், வீட்டு வேலை, தாய் தந்தையருக்கு ஆற்ற வேண்டிய பணிகள் இவற்றை முடித்து கொண்ட பின்பு முனிவரிடம் வந்து பேசுகிறான். அந்த முனிவர் எதற்காக தன்னிடம் வந்துள்ளார், அவரை அனுப்பியது யார் என்றெல்லாம் அம்முனிவர் சொல்லும் முன் உணர்ந்து அவனே சொல்லுகிறான். இந்த திறமை அவனுக்கு எப்படி ஏற்பட்டது என கேட்க, பலனை எதிர்பார்க்காமல் அவரவர் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து வந்தால் போதும், எல்லா உண்மைகளையும் அறிய முடியும் என்று பதிலளிக்கப்படுகிறது. இது தவறான கருத்தாகும். மெய்ஞானமும் ஜீவதெய்வம் இல்லாத வெற்று கர்மயோகம் ஒன்றினால் மட்டும் இறைவனை பற்றிய உண்மையை அறிந்து அடைந்து விட முடியாது. அடுத்தது, தேக இந்திரியங்களை அடக்கியாளும் சில யோக சாதனைகளால் ஜீவசக்தியை ஆறு ஆதாரங்களிலும் மேலெழுப்பி புருவ நடுவில் இருந்து யோகசக்தி சித்திகளை பெற்று அந்நிலையிலேயே மூழ்கி மறைந்து போயினர். இன்னும் சிலர் சுவாசத்தை அடக்கி பிராணாயாமம் செய்வர். இது இரேசக, பூரக, கும்பக சுவாச காற்றை கட்டுப்படுத்தி வாசியை முதுகெலும்பின் வழியாக ஓடச் செய்து முடிந்த நிலையில் கடவுள் ஒளியை கண்டடையலாம் என்பதாம். இவ்வாறு மூச்சை அடக்கி பயின்றவர்கள் முடிவில் சமாதியில் ஒடுங்கி போயினர். அப்போது அவர்களது உடல் உணர்ச்சியற்று கட்டை போன்று இருக்கும். இவ்வாறு சுவாசத்தை அடக்கி யோக நிலையில் வாழும் தன்மையை இறைவன் சில பிராணிகளுக்கு இயற்கையாகவே வழங்கியுள்ளார். உதாரணமாக தவளையை கூறலாம். நீர்நிலைகளில் தண்ணீர் வற்றிவிட்டால் தவளை தன் நாக்கை மடக்கி மூச்சை அடக்கி கொண்டு அப்படியே கிடக்கும். அப்போது அதை பார்த்தால் உயிரிழந்த தவளையாக வற்றலாக தோன்றும். மீண்டும் அங்கே தண்ணீர் கிடைக்கும் பொழுது அது உள் ஒடுங்கியிருந்த யோக நிலை மாறி உயிர்த்து கத்தத் தொடங்கிவிடும். இதனால் தவளைக்கு மண்டூக மகரிஷி என்று ஒரு பெயரும் உண்டு. சில நீர்வாழ் பிராணிகள், மீன் இனம், திமிங்கிலம் இவை போன்றவை வாழ்வதற்கு வேண்டிய எல்லா வசதிகளும் நீரின் அடியிலேயே அமைந்துள்ளது. குறிப்பிட்ட ஆழம் வரையில்தான் தட்பவெப்பநிலை மாற்றம் இருக்கும். அதற்கும் அப்பால் ஒரே மாதிரியான மாறாத தன்மை இருக்கும். இப்படிப்பட்ட இடங்களில் வாழும் பிராணிகள் அங்கேயே தோன்றி வளர்ந்து மடிந்து போகின்றன. பாம்பின் உடலில் சட்டை என்ற ஒரு தோல் வளரும். அப்போது பாம்பு சட்டையானது அதன் கண்ணையும் மறைத்து கொண்டு உடல் முழுவதும் வளரும். இந்நிலையில் பாம்பு எங்கேயும் செல்லாது, உணவும் கொள்ளாது, மௌனமாக மோன நிலையில் வாழும். அதன்பின் அந்த சட்டையை ஏதாவது மரத்தின் கிளையின் உரசி உரசி கழற்றிவிடும். அப்போது பாம்பின் உடல் மேலும் பளபளப்பாகவும் அழகாகவும் இருக்கும். மக்களுக்கு இம்மாதிரியான யோக நிலைகளால் சாதனைகளால் பல சித்துச் செயல்கள் கைவரப் பெறலாம். ஆனால் இறை அனுபவ முழு பயனை அடைய முடிவதில்லை. யோக சாதனைகளால் வாசியை அடக்கி முடிவில் சிவமாக கண்டவர்கள் அந்த சிவத்திலேயே ஐக்கியமாகி போனார்கள். புறத்திருந்து அகம் நோக்கிச் சென்றவர்கள் எல்லாம் அகநிலையிலேயே அடங்கி போயினர். மாணிக்க வாசகரும் ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே எனப் பாடியுள்ளார். தேகநிலையை கடந்து உயிர் உணர்வு நிலையை கடந்து ஆன்ம நிலையில் அடங்கி ஜோதியில் மறைந்து விட்டார். அந்த ஒளி விளக்கே பெருஞ்சோதியாகி எல்லாவற்றையும் தன்னுள் கொண்டு தன்மயமாக்கிக் கொள்கிறது. அப்போது புற உடலின் எலும்பு தசை எல்லாமே அந்த பெருஞ்சோதியில் கரைந்து விடுகின்றது. அங்கு எவ்வித புகையோ நாற்றமோ ஏற்படுவதில்லை. சாதாரணமாக மனித உடல் எரிந்தால் நாற்றம் உண்டாகும். ஆனால் ஜோதியில் ஐக்கியமானவர்களுக்கு அந்த நாற்றமெல்லாம் ஏற்படுவதில்லை. இவ்வாறு ஜோதியில் கரைந்தவர்கள் அருள் அனுபவ வாழ்வு பெறாமல் போயினர். இன்று சுத்த சன்மார்க்கம் அருள் அனுபவ வாழ்வு பெற வழிகாட்டுகின்றது. ஆன்ம அணுவில் சிறு ஒளியாக விளங்கிக் கொண்டுள்ள அருட்சக்தியே மன ஓர்மையோடு கூடிய தியானத்தாலும் சத்விசாரத்தாலும் கண்டுகொண்டு அந்நிலை நின்று அருள் வாழ்வு வாழும்போது உயிர் உணர்வில் சுடராக விரிந்து புற உடலில் ஜோதியாக நிரம்பி திரிதேக சித்தியையும் அழியாத அருளின்ப வாழ்வையும் வழங்குகின்றது. அகமிருந்து விரியும் இந்த அனக வாழ்வு பெற நாம் அழைக்கப்படுகின்றோம். தெய்வ பாடல். யோகஞ்செய் யோகியர்தம் யோகத்திற்கானா ஒருவனை நான் கலந்திங்கே யொருவாது விளங்கும் ஆகஞ்சை ஆன்மாவை அடைந்துள்ளோம் அதனால் அருளுணர்வாங்கண்ணாலே அக உண்மை கண்டு தேகஞ்சை சண்டாளாகப் பற்றை தீர்த்து தேய்ந்தே மண்டாளாது திருவுடம்பை பெற்று காகஞ்சை கருமேனி கனகமாம் என்னுஞ்சொல் காசினியோர் கண்டுகொள கரைந்து வருவீரே. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் என்பது எல்லோரும் அறிந்துள்ள ஒரு வாக்கு. ஆனால் இறைவன் எழுத்தும் எண்ணுமாக விளங்கும் சிறப்பை பற்றி அடுத்த வாரத்திலும் தொடர்ந்து அறிவோம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.